வணக்கம், இது உங்க Tamil Trends. ஆட்சியையே கவிழ்த்த 2K kids, Nepal போராட்டத்தின் பின்னணியில் சூடான் குருங், இவர் யார் தெரியுமா? அண்டை நாடான நேபாளத்தில் Facebook, Instagram, YouTube உள்ளிட்ட 26 சமூக வலைதளங்கள் தடை செய்யப்பட்டதை எதிர்த்து போராட்டம் வெடித்து வன்முறையானது. இந்த வன்முறை இரண்டாவது நாளாக தொடர்ந்த நிலையில் பிரதமர் KP Sharma ஒலி ராஜினாமா செய்தார். இப்படி 2 நாளில் நேபாளத்தில் ஆட்சியை கவிழ்த்ததன் 2K கிட்ஸ்கள் யார், அவர்களின் போராட்டத்தின் பின்னணியில் இருக்கும் சூடான் குருங் என்பவர் யார் என்பது பற்றி பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. நம் நாட்டின் அண்டை நாடான நேபாளம் உள்ளது. இங்கு பிரதமராக இருப்பவர் KP Sharma ஒலி. இந்த நிலையில்தான் சமீபத்தில் நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இந்த கட்டுப்பாடுகளை பின்பற்றாத சமூக வலைதளங்கள் தடை செய்யப்பட்டன. அதன்படி மொத்தம் 26 சமூக வலைதளங்களுக்கு பிரதமர் KP Sharma ஒலி தடை விதித்தார். இதில் இளைஞர்கள் அதிகம் பயன்படுத்தும் Facebook, Instagram, X, YouTube உள்ளிட்ட சமூக வலைதளங்களும் அடங்கும். இந்த சமூக வலைதளங்களின் தடைக்கு இளம் வயதினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் நேபாளத்தில் போராட்டம் வெடித்தது. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் என்று ஏராளமானவர்கள் தலைநகர் காட்மாண்டுவில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்றத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்பொழுது போலீஸ்காரர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கண்ணீர் புகை குண்டும் வீசப்பட்டது. துப்பாக்கிச் சூடும் நடத்தப்பட்டது. இதில் 20 பேர் பலியாகினர். 300க்கும் மேற்பட்ட அதிகமானவர்கள் காயமடைந்தனர். இந்த போராட்டம் இரண்டாவது நாளாகவும் தொடர்ந்தது. போராட்டக்காரர்கள் மிகவும் உக்கிரமாக காணப்பட்டனர். அரசியல் கட்சிகளின் தலைவர்களை பிடித்து தாக்குவது, அவர்களின் வீடுகளுக்கு தீ வைப்பது என்று மிகவும் ஆக்ரோஷமாக செயல்பட்டனர். இதனால் நேபாளம் முழுவதும் வன்முறை வெடித்தது. திரும்பும் திசையெங்கும் போராட்டம், வீடுகள் எரிப்பு, கல்வீச்சு உள்ளிட்ட சம்பவங்கள் நடந்து வருகிறது. நாடாளுமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் தீயிட்டு எரிக்கப்பட்டது. பிரதமர் KP Sharma ஒலி ராஜினாமா செய்ய வேண்டும், அவரது அரசில் அனைத்து துறைகளும் ஊழல் உள்ளது, அனைவரும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் கூறினர். இதையடுத்து பிரதமர் KP ஒலி தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். இதன் மூலம் 2 நாள் போராட்டத்தின் பலனாக நேபாளத்தில் ஆட்சி கவிழ்ந்துள்ளது. இந்த ஆட்சி கவிழ்ப்பிற்கு GENZ தலைமுறையை சேர்ந்த இளைஞர்கள் தான் காரணம் எனவும், அதாவது 1997 முதல் 2012ஆம் ஆண்டு வரை பிறந்தவர்கள் GENZ தலைமுறை என்று கூறப்படுகின்றனர். அவர்கள்தான் தற்பொழுது இந்த போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டுள்ளனர். இன்னும் புரியும்படி கூற வேண்டும் என்றால் 2K கிட்ஸ்கள் என்று சொல்லலாம். பொதுவாக 2K kids என்பதற்கு சில விளக்கங்கள் உள்ளன. 1995 முதல் 2002ஆம் ஆண்டிற்கு இடைப்பட்ட காலத்தில் பிறந்தவர்கள் என ஒரு தரப்பினரும், இன்னொரு தரப்பினர் 2000 ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்கள் தான் 2K kids எனவும் கூறுகின்றனர். அதன்படி பார்த்தால் 2 நாள் போராட்டம் நடத்திய இந்த 2K கிட்ஸ்கள் தான் தற்பொழுது நேபாள பிரதமர் சர்மா ஒலியின் ஆட்சியை கவிழ்த்துள்ளனர். இந்த போராட்டத்தை இளைஞர்கள் முன்னெடுத்த பிறகு மற்ற வயது கொண்டவர்களும் கைகோர்த்த நிலையில் தற்பொழுது ஆட்சி கவிழ்க்கப்பட்டுள்ளது. மேலும் இளைஞர்களை அரசுக்கு எதிராக போராட்டத்திற்கு தூண்டி ஒருங்கிணைப்பு செய்த ஒருவரும் உள்ளார். ஆனால் அவர் 2K kids இல்லை, மாறாக அவர்கள் இளைஞர்கள் மத்தியில் பிரபலமானவர். அவரது பெயர் சூடான் குருங். இவருக்கு வயது 36. இவர் முதலில் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளராக வலம் வந்தார். சூடான் குருங் கடந்த 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் தனது மகனை பறிகொடுத்தார். அதன் பிறகு அவர் பேரிடர் பாதித்த மக்களுக்கு உதவுவது, இளைஞர்களை ஒன்றாக இணைத்து சமூக செயற்பாட்டுக்கான குழுவை உருவாக்குவது உள்ளிட்ட பணிகளில் கவனம் செலுத்தினார். தற்பொழுது ஹமி நேபாள் எனும் தன்னார்வ தொண்டு அமைப்பின் தலைவராகவும் உள்ளார். மக்களுக்கு உதவி செய்யும் பணியை இந்த அமைப்பு மேற்கொண்டு வருகிறது. இந்த அமைப்பில் அதிகமான இளைஞர்கள் செயல்பட்டு வருகின்றனர். இவர்தான் இந்த போராட்டத்திற்கு திட்டம் வகுத்து கொடுத்துள்ளார். கையில் புத்தகம், ஸ்கூல் யூனிஃபார்ம் அணிந்து காத்மாண்டுவில் பல ஆயிரம் இளைஞர்கள் இவர்தான் ஒருங்கிணைத்துள்ளார். அதன் பிறகு அமைதி பேரணி என்ற பெயரில் போராட்டத்தை முன்னெடுக்க திட்டம் போட்டுக் கொடுத்துள்ளார். அதன்படியே 1997 முதல் 2012ஆம் ஆண்டுக்கு இடையேயான காலகட்டத்தில் பிறந்த GENZ தலைமுறையை சேர்ந்த இளைஞர்கள் நேபாளத்தில் பிரதமர் சர்மா ஒலியின் ஆட்சியை கவிழ்த்துள்ளனர். இது போன்ற உலகம் முழுக்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.